இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்து கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் எழுபத்து ஒன்று பனிரெண்டை நாம் வாசிக்கின்ற போது, என் தேவனே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும் என்று சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஏனென்றால், என் ஆத்துமாவை விரோதிக்கிறவர்கள் வெட்கி அழியவும், எனக்கு பொல்லாப்பு தேடுகிறவர்கள் நிந்தையாலும் லட்சையாலும் மூடப்படவும் கடவர்கள். முதிர் வயதும் நரைமயிர் உள்ள ஆகும் வரைக்கும் என்னை கைவிடீராக. தேவனே, உம்முடைய நீதி உன்னதமானது, பெரிதானவைகளை நீர் எனக்கு செய்தீர். ஆண்டவரே, உமக்கு நிகரானவர் ஒருவரும் இல்லை. அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் மறுபடியும் உயிர்ப்பித்தீர். என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுகிறீர். நான் உம்மை நம்பியிருக்கிறேன். நான் துதிக்கும் போது என் உதடுகளும் நீர் மீட்டுக்கொண்ட என் ஆத்துமாவும் கெம்பீரித்து மகிழும். எனக்கு பொல்லாப்பு தேடினவர்கள் வெட்கி லட்சை அடைந்தபடியால் நாள்தோறும் என் நாவும் நீதியை கொண்டாடும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சத்துரு உனக்கு விரோதமாய் போராடுகின்ற பொழுது ஆண்டவரை நோக்கி எனக்கு சகாயம் என்ன தீவிரியும் ஆண்டவரே என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் சத்துருக்களை முறியடிக்க வல்லமை உடையவராக காணப்படுகிறார். நாம் அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் நமக்கு ஒத்தாசை அனுப்ப போதுமானவராக இருக்கிறார். நாம் விசுவாச வாழ்க்கையிலே பலவிதமான இக்கட்டுகளுக்குள்ளும் உபத்திரவங்களுக்குள்ளும் வேதனைகளுக்குள்ளும் பாடுகளுக்குள்ளும், குறிப்பாக உன் வீட்டாரே உனக்கு சத்துரு என்ற வசனத்தின்படி உங்களோடு கூட இருக்கிறவர்களுக்கு விரோதமாய் செயல்படுகின்ற அந்த அனுபவத்திலும் கூட நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுகிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எனக்கு பொல்லாப்பு தேடினவர்கள் வெட்கியில் லட்சை அடைந்தபடியால் நாள்தோறும் என் நாவும் உம்முடைய நீதியை கொண்டாடும் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே பொறுமையோடு கூட காத்திருங்கள், பதிலுக்கு பதில் செய்யாதிருங்கள். மாறாக ஆண்டவரே எனக்கு ஒத்தாசை பண்ணும், எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி முழு மனதோடு கூட காத்திருக்கின்ற பொழுது அவர் உங்களுக்குள்ளே பெரிய அதிசயங்களை செய்கிறார். உங்களிடத்திலே காணப்படுகிற இக்கட்டிலிருந்து உங்களை விலக்கி மீட்டு ரட்சிக்கிறார். உங்கள் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துகிறார்.
சங்கீதம் இருபத்தி மூன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறபடி, உன் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார், சத்துருக்களுக்கு மேலாக உன் தலையை உயர்த்துகிறவராக இருக்கிறார் என்ற வார்த்தைகளின்படி ஆண்டவர் அப்படியே உங்களுக்கு செய்ய போதுமானவராக இருக்கிறார். எனவே கவலைப்படாதிருங்கள். நீங்கள் வேதனையோடு கூட காணப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணமில்லாமல் உங்களை பகைக்கிறவர்கள் மீது ஆண்டவர் அக்கினியை அனுப்ப போதுமானவராக இருக்கிறார். எனவே நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஒவ்வொரு நாளும், ஆண்டவரே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும், விதமான பிரச்சனையிலிருந்து என்னால் வெளியே வர முடியவில்லையே என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது கர்த்தரே உங்களுக்கு சகாயரும் அனுகூலமான காரியங்களை செய்யவும் போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தராகிய ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அவரே உங்களுக்கு சகாயர், அவரே உங்களுக்கு ஒத்தாசை அனுப்புகிறவர், அவரே உங்களை மீட்டு ரட்சிக்கிறவர். நீங்கள் அவருடைய நீதியை கொண்டாடுவீர்கள், நீங்கள் கம்பீரித்து மகிழ்வீர்கள். ஆண்டவர் அப்படிப்பட்ட அனுபவத்தை நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.